அவ்வளோதான், சென்னையை வந்து பால் ஊற்றி மூடி விட்டாங்க மும்பை. அந்த காயப்பட்ட சிங்கத்தோட கர்ஜனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்டஸாக இருக்கட்டும், அந்த ஆகாயம் அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் போட்டுட்டு போக வேண்டியதான். லிட்ரலி இந்த டிஷர்ட் போட்டிருக்கிறதுக்கே கடுப்பாக இருக்குது guys. எல்லா என்ன சொன்னாங்க அப்படின்னா, கண்டிப்பாக நீ சென்னை தோத்துரும் அப்படின்ற லெவல் எல்லாருமே சொன்னாங்க. தோத்ததுக்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சிவம் துபேயும் ஜடேஜாவும் தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க தான் 50 அடிச்சு ஜெயிக்க வைக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. லிட்ரலி அவங்க தான் காரணம். இந்த டிஷர்ட்டோட பண்ணும்போது ரொம்பவே கடுப்பாக இருக்குது. நான் கலட்டிட்டு வந்தே பண்ணுறேன். அப்பா இப்போதான் சூப்பராகவே இருக்குது, ப்ளூ போடுறேன்னு செம்மையாகவே இருக்குது. அதாவது சிஎஸ்கே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறமேட்டு ஏதாச்சும் தற்கூரிகள் வந்து சொல்லிட்டு இருக்கோம், இதுக்கப்புறம் வர எல்லா மேட்சுமே தோற்று, எல்லா பாயிண்ட்ஸ் டேபிளில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே தோற்று நம்ம அப்படியே போனாலும் நம்ம போயிடலாம், 4வது இடத்துக்கு போயிடலாம் அப்படின்ற காரியம்லாம் சுத்தமாகவே கிடையவே கிடையாது. பார்த்தீங்கன்னா 6க்கு 6 8 போட்டிங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு. 6க்கு 6 ஜெயிச்சா கூட பார்த்தீங்கன்னா 12 பாயிண்ட், இப்போ இருக்க ஒரு 4 பாயிண்ட் 16 பாயிண்ட் தான் வரும். அங்கே பார்த்தீங்கன்னா 18 பாயிண்ட்டே எடுத்து 6 பேர் நிற்பான் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா 6வது இடம் ஸ்ட்ரெயிட்டாகவே போயிருக்காங்க. நெட் ரன் ரேட் அடிப்படையில் 2வது இடத்துக்கு 3வது இடத்துல இருக்காங்க. ஆர்சிபிக்கும் மேலே இருக்காங்க. வேற லெவலில் விட்டு கொளுத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்து ஒன் சைடு தான் மேட்ச் இருந்துச்சு. நான்லாம் டபுள் சைடுலாம் அப்படின்றவெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா பவர் பிளேலே தெரிஞ்சு போச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு செகண்ட் ஹாஃப் பவர் பிளே சொல்கிறேன், சூப்பராக ஆரம்பித்தாங்க. 50+ வந்துருச்சு, அப்பயே தெரிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமேட்டு சிஎஸ்கே அணி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இன்னைக்கு ஆயுஷ் மாத்ரேவாக இருக்கட்டும், ஷேக் ரஷீத் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுனாக ஆரம்பிச்சாங்க. அந்த பையன் வந்து பயப்படாமல் சூப்பராக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கவர் டிரைவ்லேருந்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொளுத்தி எடுத்தாப்புல செம்ம இன்னிங்ஸ் ஆனார். இன்னைக்கு ஒரே ஒரு ஆறுதல் அப்படின்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நல்லா ஆடினது. மீண்டும் ஒரு தப்பு, கலீல் அகமது கூட பார்த்தீங்கன்னா ஏகே கொண்டு வந்தோம் அப்படின்னா அன்சுல் கம்போஜ் வந்து லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் இருக்கும். நம்ம பல வாட்டி கொண்டு வந்தோம், அது சக்ஸஸ்ஃபுல் காம்போ. திரும்பியும் ஓவர் டன்க்கு ஓவர் கொடுத்தா ஓவர் கிளி கிளின்னு கிளின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு 20 வீடியோவில் சொல்லியிருப்போம், இல்லைங்க நாங்கள் தலைகீழாக தாங்க குதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குதிக்கிறாங்க. எல்லாம் ரேஸ்க்கு வந்து எல்லா டீமும் இப்படி ஓடி இப்படி ஓடி ஜெயிக்கணும். சிஎஸ்கே ஆர்ஆர் மட்டும் இப்படி ஓடிட்டு இருக்காங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா வேணுக்குனே விட்டுட்டு இருக்காங்க. என்ன ஒரு கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரியவே இல்லை. எனக்கு ஸ்கோர் கார்டெலாம் பார்க்கறதுக்கே வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே வந்து கேவலமாக இருந்துச்சு இன்னைக்கு சென்னை ஆடுறதை பார்த்து. எதனால நீங்கள் நினைப்பீங்க, எதனால ஜடேஜாவையும் சிவம் துபேயும் நீங்கள் சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். 30 பால் 5 ஓவர் நினைக்கிறேன், ஒரு 4 ஒரு 6 கூட அடிக்காம 2 பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஒரு ஆக்சிலேட்டர் பண்ணி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் முன்னாடி போயிருந்தாங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இன்டென்ட்டோட விளையாண்டு ஜெயிச்சிருக்கலாம். அந்த இன்டென்ட்ன்ற வார்த்தையே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வரவே மாட்டேங்குது. ரொம்ப பரிதாப நிலையில தான் இருக்காங்க. 177 அடிச்சிடலாம், அடிச்சுட்டு ஃபைட் பண்ணி ஜெயிச்சிடலாம். 176 தான் அடிச்சாங்க, ஃபைட் பண்ணி நம்ம ஜெயிச்சிடலாம், அவங்கள சுருட்டிடலாம், அவங்க ஜிம்பாப்வே டீம் தான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க போல இருக்கு. அதாவது ஓப்பனிங் பேர் அமையாமல் இருந்துச்சு சென்னை மும்பையில், அது அமைஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ரோஹித் முடிச்சு கொடுத்துட்டு போயிட்டார், ருத்ர தாண்டம் ஆடிட்டாரு.
அந்த மாதிரி இருக்கும்போது ஓப்பனிங் அமையலைன்னா கூட அடுத்து வர வந்து திலக்கும் ஸ்கையும் முடிச்சு கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஓரளவு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருது. அப்படின்னு நமன்தீர் வந்து குரூசியல் இன்னிங்ஸ் ஆடுறாரு. இந்த மாதிரி வந்து செட்டில்டாக இருக்காங்க எல்லாருமே. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து 177 அடிச்சு T20ல அது IPL ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு கான்ஃபிடென்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இன்னமும் நம்ம அந்த பழைய சங்கையை ஊதிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா சுத்தமாக வேலைக்கே ஆகாது. இன்னைக்கு வந்து தோனி அவர்கள் வந்து வின்னிங் கேப்டன் பேசும்போது அவர் தோல்வியான கேப்டன் வந்து கண்டிப்பாக பேசணும்னு சொல்லிட்டு பேச சொல்லுவாங்க. அவர் சொல்லும்போது நெக்ஸ்ட் சீசன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஷோராகவே சொல்லிட்டாரு. அடுத்த சீசன் பார்த்துக்கலாம், முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கே போயிருச்சு. வாய்ப்பு கிடையாது, 1% கூட கிடையாது. அப்படியும் வந்தால் அது உலக அதிசயம் அப்படின்ற மாதிரி தான். உங்களுக்கு எதுவும் வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இன்னைக்கு ஓப்பனிங் பார்க்கும்போது ஷேக் ரஷீதா இருக்கட்டும், இவர் வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து நல்லா ஆரம்பிச்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. ஆனால் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா அவருக்கு ஒரு ஃபெயிலியர் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு ஆயுஷ் மாத்திரைக்கு மிகப்பெரிய ஒரு டெபியூ கிடச்சிச்சு. நம்ம இவர் ராஜஸ்தானில் பார்த்தோம், ரகுவன்சி எப்பேற்பட்ட ஒரு இன்னிங்ஸ் ஆனாரு, அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருந்துச்சு, அப்படி ஆனாரு. இன்னைக்கு ஒரு 17 வயசு யங்ஸ்டர் பார்த்தீங்கன்னா 32 ரன்னு கலக்குனாரு அப்படின்னே சொல்லலாம். 15 பால்ல 4 4 2 6. அவர் இருக்க வரைக்கும் கிரீஸ்ல பார்த்தீங்கன்னா செம்மையா ஃபயர் இருந்துச்சு. வாங்கடே சின்ன பிச்சு தான், நம்மளுக்கு அப்பவே தெரியும் சன்ரைசர்ஸ் கொடுத்த பிச்சை கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தா வந்து சென்னை ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற மாதிரியான பிச்சை தான் கொடுப்பாங்க, எப்பயும் உள்ள வாங்கடே விக்கெட்டை தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியும். அதே மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. பார்த்தா கிழிச்சு விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். டாஸை ஜெயிச்சோனே பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா நான் பவுல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூலாக சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு அவரோட பங்கெல்லாம் பெருசாக கிடையவே கிடையாது. அவர் பாட்டு வெளியில உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தார் ரோஹித் ஆடுறதை பார்க்கும்போது. அதனால் அவர் இப்போ ஆயுஷ் மாத்திரை அவுட் ஆனே முடிஞ்சு போச்சு, பவர் பிளேயெல்லாம் அவ்வளோதான், இவ்வளோதான் ரன் தேத்த முடியுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தான் வந்தாங்க ஜடேஜா, அவர் சுற்றிக்கிட்டே இருப்பார்ல அந்த மாதிரி ஜடேஜா வந்து, ஜடேஜாவும் சிவம் துபேயும் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு 53, இவர் ஒரு 50, 35 பாலு 32 பாலு, இவர் ஒரு 4 6, இவர் ஒரு 2 6. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் சிவம் துபே வந்து ரன்ன பால் தான் ஆடிட்டு இருந்தார். 20 பாலுக்கு பார்த்தீங்கன்னா 20, 18 அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருந்தார். அப்புறமேட்டு ஒரு ஆக்சிலேட்டர் பண்ணுறாரு, இந்த ஒரு ஓவரை ஓட்டிடுவோம், ஒரு 30 பால் ஓட்டிடுவோம், அப்புறமேட்டு ஆடுவோம்னு சொல்லிட்டு. ஏங்க அந்த 30 பாலில் அட்லீஸ்ட் ஒரு 5 6, அட்லீஸ்ட் ஒரு 3 4 அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா கூட 176 அடித்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரன் 40 ரன் போயிருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் டஃப் ஃபைட் கொடுக்கலாம். இன்னுமே நீங்கள் T20ல வந்து ஃபைட்டிங் டோட்டல் வந்து 176 அப்படின்னு சொல்லிட்டு 150 நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஃபைட்டிங் டோட்டல் 200 ப்ளஸ். ஜெயிக்கணும் அப்படின்னா 250க்கு மேலே அடித்தாதான் ஜெயிக்க முடியும். அதுவுமே இவங்க அடிச்சு முடிச்சிருவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஓவர் 4 பால்ல இன்னைக்கு முடிச்சு விட்டாங்க. நீங்கள் 220 அடிச்சீங்கன்னா இன்னும் ஜெயிச்சிருப்பாங்க. ரோஹித் சர்மா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே அவுட் ஆயிருந்திருப்பார். இன்னைக்கு வந்து கடைசியில் அவர் அவுட் ஆகணுன்னே ஷாட் அடிக்கிறாரு, அதை கூட நீங்கள் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. ஃபீல்டிங் இன்னுமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல மிகப்பெரிய ஒரு சொதப்பலாவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் 50-50 அடிச்சாங்களா. அப்புறமேட்டு MS Dhoni அவர் வந்து பூம்ராவில் இன்ன வரைக்கும் அடிக்கவே மாட்டார், நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவர் வந்தோடனே சாட்னரை திரும்பி கொண்டு வராங்க. கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே போட்டாங்க. பூம்ரா வந்து கரெக்டாக ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு. ஜேமி ஓவர்டன் வந்து அவர் 6 மட்டும்தான் அடிப்பாருன்னு சொல்லிட்டு 6 4 தான் அடிப்பார். அவர் ஹிட்டராக மட்டும்தான் பயன்படுத்தணும். அதை விட்டு அவருக்கு ஓவர் கொடுக்கக்கூடாது, எக்கனாமிக்கலாக போட்டு ஓவர் கிழிஞ்சிரும்னு சொன்னால் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஏகேவை ட்ராப் பண்ணிட்டு இம்பேக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா அஸ்வின் எடுத்துகிட்டு வரீங்க. மீண்டும் ஒரு ஃபெயிலியர் அப்படின்னே சொல்லலாம். ஓவராலாக பார்க்கும்போது பூம்ரா ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாரு, தீபக் சகார் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு, அஸ்வினி குமாருக்கு ஓப்பன்னே ஒரு விக்கெட் கிடைச்சு. ஆனால் ஓவரை போட்டு கிளின்னு கிழிச்சிட்டாங்க. எனக்கு அவங்க சைடு பார்க்கும்போது ரியான் ரிக்கில்டன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இவர் ஆக்சிலேட்டர் பண்ணி 6 4 அடிக்கிறாரு ரோஹித் சர்மா, இங்கிட்டு நானும் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு குரூசியல் இன்னிங் தேத்தி கொடுத்தாரு. 24 ரன்கள் 19 பால்ல கொடுத்தாரு. ஒரு 3 4 ஒரு 6 அடிச்சாரு. ரோஹித் சர்மா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 76 ரன்கள் 45 பால்ல ஒரு 6 6 4 4. இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை சொல்லவே தேவையில்ல, நீ நானும் முட்டி போட்டு முட்டி போட்டு அடிப்பேன்னு சொல்லிட்டு 5 6 6 4 62 ரன் ரெண்டு பேருமே நாட் அவுட்டாக இருந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஆயுஷ் மாத்திரை வந்தால் ஜெயிச்சிருவோம், டெவல் பிரவிஸ் வந்தால் ஜெயிச்சிருவோம், இவரை கூட்டு வந்தால் ஜெயிச்சிருவோம், ஏன் சச்சின் காடே கூட்டு வந்தால் ஜெயிச்சிருவோம் அப்படின்ற இதெல்லாம் இனிமேல் கிடையாது. இன்னைக்கு மேபி இன்னைக்கு ஒரு இன்டென்ட் காமிச்சு ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறது கொஞ்சம் யோசிக்கலாம். இன்னைக்கும் தோத்தனால இவங்களும் ஆர்ஆர் வந்து ஒரே நிலைமையில இருக்காங்க. மும்பையை பொறுத்தளவு ஹாட்ரிக் வெற்றி இதன் மூலியமாக அவங்க படிப்படியாக மேலே போயிட்டே இருக்காங்க. நெட் ரன் ரேட் அடிப்படையில் 2வது 3வது இடத்துல இருக்காங்க. அடுத்து எஸ்ஆர்ஹெச் கூட நினைக்கிறேன், மேபி அதையும் ஜெயிக்க தான் பார்ப்பாங்க. அப்புறமேட்டு எல்எஸ்ஜி கூட இந்த மாதிரி மேட்சுகள் தான் இருக்குது, ஜெயிக்க தான் பார்ப்பாங்க. சென்னையை பொறுத்தளவு அடுத்து எஸ்ஆர்ஹெச் கூட இருக்குது, எல்எஸ்ஜி கூட அவங்களுக்கு இருக்குது. அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னை பொறுத்த இன்றைக்கே டோட்டலாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னமும் ஹோப் வச்சு சென்னை ஃபேன்ஸ் தயவு செய்து கால்குலேட்டர்லாம் எடுத்து போட்டு ஃபஸ்ட்டில் இருக்கவெல்லாம் தோக்கணும் தோக்கணும், இப்போ 2 தோத்துருக்காங்க, அடுத்து 4 தோக்கணும், நமக்கு வரத்துக்கு என்ன 6 தோக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட்டர் எடுத்து அரித்மேட்டிக் கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்காதீங்க. Waste of time. இந்த சீசன் வந்து வேறு ஏதாச்சும் டீமுக்கு சப்போர்ட் பண்ணது உங்களால் முடியாது. நல்லா உட்காந்து என்ஜாய் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு மேட்ச் ஜெயிப்பாங்களான்னு சொல்லிட்டு இன்டென்ட்டோட உட்காந்து பார்த்துட்டுருங்க. அடுத்த மேட்ச், இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா டெவல் பிரவிஸ் இறக்க போறாங்க. சவுத் ஆப்பிரிக்காலேருந்து முந்தானத்தே கூப்பிட்டு வந்துட்டாங்க, இனிமேல் ஃபயர் தாண்டி மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போச்சு. ஆனால் எனக்கு மனசுக்குள்ள ஒரு பச்சி சொன்னுச்சு, இல்லை இவர் அதே இதோட தான் போவார், மகேந்திர சிங் தோனியை பொறுத்தவரை சேம் லெவனோட தான் போவார், எனக்கு அஸ்வினை கூப்பிட்டு வருவார் அப்படின்ற ஒரு மச்சி சொன்னுச்சு. ஏன் ராகுல் திரிபாதியே திருப்பதி வந்தா திருப்ப நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு பார்த்தீங்கன்னா இவரை போய் ராகுல் திரிபாதியை ட்ராப் பண்ணிட்டு ஆயுஷ் மாத்ரே, ஷேக் ரஷீத்துக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. நீங்கள் நினைக்கலாம் பவர் பிளேயில் மட்டும் தான் அவங்களால அடிக்க முடியுது, அதுக்கப்புறம் அவுட் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து இவங்க செட்டில்டு பேட்ஸ்மேன், எக்ஸ்பீரியன்ஸ் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா நின்று ஓரளவு ரன் ஆச்சு எடுத்து கொடுக்கணும். பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் டெஸ்ட் ஆடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு 5 ஓவர் ஓட்டி விட்டனால தான் நீ தோத்ததுக்கான முக்கியமான காரணங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர் தான், ஜடேஜாவும் இதுதான். இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருந்தோம், ஓப்பனிங் வந்து பவர் பிளேயில் போடுறதுக்கு எல்லா டீம்லையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஹெய்சல்வுட்டு, புவனேஸ்வர் குமார், தீபக் சகார் ஓவர் கிளி இது ஒரு சில டைம் நல்லா போடுறாங்க, ஒரு பயம் இருக்குது.
ட்ரெண்ட் போல்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா செட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 மேட்சில் வந்து சூப்பராகவே கை கொடுத்து விக்கெட்டுகளையும் பார்த்தீங்கன்னா அன்சுல் கம்போஜ் எடுத்து கொடுத்தாரு. அவர் லெஃப்ட்டு, இவர் ரைட்டு வந்து கலீல் அகமது. இப்படி இருக்கும்போது அவங்க 2 பேருமே நீங்கள் போட வைக்கலாம். மீண்டும் பவர் பிளேயில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் நீங்கள் கொண்டு வரீங்க, அவர் ஓரை விட்டு உரி உரின்னு உரிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நீங்கள் நூர் அகமதை கொண்டு வந்துடலாம். பத்திரானா நான் முன்னாடி வீடியோலேருந்தே சொல்லியிருந்தேன், அவர் வேணாங்க, அவருக்கு வந்து இன்ஜுரி ஆனதுலேருந்து சரியாக போட மாட்டேங்கிறாரு, நீங்கள் அவர் அரைசதம் போட்டிருப்பார் போல இருக்கு, அவர் ஓரை விட்டு உரி உரின்னு உரிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஸ்ட்ரைட்டாகவே ட்ராப் பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு பேட்டிங் ஆர்டரில் யாராச்சும் ஒருத்தர் எடுத்துகிட்டு வரலாம், இல்லை வேறு ஏதாச்சும் மாறுதல் கூட பண்ணலாம். அப்படி இருக்கும்போது ஸ்ரேயஸ் கோபாலுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், இல்லை வன்ஷ் பேடிக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர்ஸ் ஸ்லாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரானாவை எடுத்துகிட்டு வந்து வேற மாதிரி கொண்டு போகிறாங்க. அவரையும் 11வது ஓவர் 12வது ஓவர் தான் கொண்டு வரீங்க, டெத்துக்கு பயன்படுத்துறீங்க, விட்டு உரி உரின்னு உரிச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அதுக்கு பதிலாக நாதன் எல்ஸ் பார்த்தீங்கன்னா மும்பை மேட்சோட நல்லாவே பண்ணியிருந்தார். அந்த ஸ்லாட்டில் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுச்சு. அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு காய்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மேட்ச் எல்லாமே ரொம்பவே டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வெறி கொண்டு விளையாடுவாங்க. இவங்க ஒன்று பண்ணலாம், எவன் வந்து பிளே ஆஃப் போகிற மாதிரி இருக்கானோ அவனை எல்லாத்தையும் புதக்குழியில் பிடிச்சி இழுத்து விடலாம், நாங்கள் போனோமா நீனும் வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து விடலாம். அதை தான் பண்ண முடியும், ஸ்ட்ரைட்டாகவே வேறு எதுவும் பண்ண முடியாது. நான் இவ்வளோ நெகட்டிவ் பேசுகிறேன்னு கிடையாது. லிட்ரலி சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃபே கடுப்பாக இருப்பாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ரோஹித் சர்மா, நம்ம ரியான் ரிக்கில்டன், அப்புறமேட்டு ஸ்கை வந்த பிறகு ஒரு ருத்ர தாண்டவம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போதே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஒரு 11 மணிக்கு ஆன் பண்ணி எதுவும் ஜெயிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ரிசல்ட் அப்பயே தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஹாப்லேயே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு இவங்க ஆடுற ஆடுறது 177ன்னு சொல்லும் போதே இந்த பிச்சுக்கு வந்து ஒரு இமாலய இலக்கெல்லாம் கிடையாது. 10-14 ஓவரில் ஈஸியாக முடிச்சு விட்டு போயிடலாம். அதே மாதிரி 15 ஓவரில் பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு போயிட்டாங்க. சென்னை அணி எந்த தவறை மீண்டும் மீண்டும் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கும். அடுத்த மேட்ச்சில் வேறு ஏதாச்சும் பண்ணி ஏதாச்சும் தேத்த முடியுமா, வருகின்ற மேட்ச்சில் ஒரு என்டர்டெயின் பண்ணுறதுக்காச்சும் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காண்டி இந்த பிளேயிங் லெவனோட பண்ணால் நல்லா இருக்குன்ற பிளேயிங் லெவனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மும்பை அணி தொடர் வெற்றிகளை பெற்றுக்கிட்டு வராங்க, ஹாட்ரிக் வெற்றியை பெற்றிருக்காங்க. பிளே ஆஃப் போயிடுவாங்களா? இந்த ஒரு பார்த்தீங்கன்னா 5 டைட்டில் அடிச்சிருக்காங்க, பிளே ஆஃப் போயிடுவாங்களா, வாய்ப்புகள் இருக்கா? போகிறத பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்குது. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.